வாயில வச்சாலே கரையக்கூடிய ஹெல்தியான பீட்ரூட் ஜெல்லி ஸ்வீட்டுங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, வேணான்னு சொல்லாத விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? இப்போ நம்ம 2 பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. பீட்ரூட்டை தோல் சீவி இது போல் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சிக்க போகிறோம் இதை. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த பியூரியை ஒரு கிண்ணம் எடுத்து அதில் வந்து இது சன்னி எடுத்திருக்கேன். சன்னியில் சேர்த்து நல்லா வடித்து எடுத்துக்கலாம், வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு முறை எடுத்துட்டு இது போல் பிழிஞ்சி வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து திரும்பவும் அரைச்சி இந்த பீட்ரூட்டில் இருக்கிற இந்த சாறு எல்லாமே சுத்தமாக எடுத்து பிழிஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பீட்ரூட் ஜூஸ் ரெடிங்க. இப்போ நம்ம வந்து இதை ஏதோ ஒரு கப்போ இல்லை கிண்ணத்துலேயோ அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இது போல் மெஷர்மெண்ட் ஸ்பூன் எடுத்திருக்கேன், மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து எனக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் 3 கப் கிடச்சிருக்கு பாருங்கள். 3 கப் பீட்ரூட் ஜூஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ 3 கப் பீட்ரூட் ஜூஸுக்கு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அந்த டேபிள் ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பீட்ரூட் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த கார்ன்ஃப்ளோர் மாவு கொஞ்சம் கூட உருண்டைகள் இல்லாமல் நல்லா இது போல் ஸ்பூனாலேயோ இல்லை விஸ்காலேயோ நல்லா கலந்துக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு முறை நல்லா கொஞ்சமாக பீட்ரூட் ஜூஸை விட்டு நல்லா இது போல் கலந்து எடுத்து அதுக்கடுத்து இருக்கிற ஜூஸை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பீட்ரூட் ஜூஸில் கார்ன்ஃப்ளோர் சேர்த்து நல்லா இது போல் கலந்து விட்டுட்டோம். இப்போ இது கொஞ்சம் நமக்கு திக்காக இருக்குங்க. இது திக்காக இருக்கக்கூடாது, இது போல் கன்சிஸ்டன்சி இருக்குது. இது கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நாம் இன்னொரு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்க்க போகிறேங்க.
இன்னொரு கப் தண்ணி சேர்த்து இதையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் பற்ற வச்சு நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் வந்து நம்ம ஏற்கனவே பீட்ரூட் கார்ன்ஃப்ளோர் கலவையை சேர்த்துக்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டலாங்க. கைவிடாமல் இது போல் மெதுவாக இது கிண்டி எடுத்துக்கலாம். கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இது கிண்டும்போது இது நல்லா வெந்து வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாத மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்து வந்திருக்கு. கார்ன்ஃப்ளோர் மாவு நல்லா வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேங்க. நம்ம எந்த கப்பில் பீட்ரூட் ஜூஸ் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து இந்த ஜெல்லி வந்து நல்லா வெந்து வரணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சர்க்கரை சேர்த்த உடனே கொஞ்சம் இலகிடுச்சு பாருங்கள். இலகி நல்லா இது போல் பபுள்ஸ் வருது, நல்லா வெந்து வருது. இது போல் வெந்து வரும்போது இப்போ நான் ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும் இந்த ஜெல்லி. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து கிண்டலாங்க. இது போல் மெதுவாக கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது நம்ம சேர்த்த நெய்யை நல்லா இழுத்துக்கிச்சிங்க. நம்ம கார்ன்ஃப்ளோர் மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. சர்க்கரையோடு சேர்ந்து நல்லா வெந்து வருது. இப்போது இன்னொரு தடவை இன்னொரு ஸ்பூன் நான் வந்து நெய் சேர்க்க போகிறேங்க. மொத்தமாக இதுக்கு வந்து நம்ம 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். நெய் சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பீட்ரூட் புட்டிங்னு சொல்லலாம், இது பீட்ரூட் ஜெல்லின்னு சொல்லலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சாப்பிடாதவங்க பிள்ளைங்களுக்கு பீட்ரூட்டு சாப்பிட வைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க குழந்தைகளுக்கு. இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேணான்னு சொல்லாத விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. இந்த உப்பு சேர்க்குறதால நமக்கு வந்து ஸ்வீட்னஸ் வந்து எடுத்து கொடுக்கும்.
நம்ம ஜெல்லி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வந்து வெந்துடுச்சிங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அப்படியே லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ நான் ஒரு கேக் டின் எடுத்திருக்கேங்க. கேக் டின்னில் நெய் தடவுறேன். நீங்கள் மாமூலாக ஒரு பிளேட்டில் கூட நீங்கள் தடவி சேர்த்துக்கலாம். தட்டு இருந்தாலும் அதில் தடவி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கேக் டின் தான் எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு இந்த கார்ன்ஃப்ளோர் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்ச கேக் டின்னுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது போல் சமன்படுத்திக்கலாம். ரொம்ப ஈஸியாக சேர்த்துடலாங்க, ஒட்டாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் கரெக்ட் பண்ணி ஒரு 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 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். ஒரு மணி நேரம் கழித்து பார்க்குறாங்க, நல்லா வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் பாருங்கள். நமக்கு வந்து இந்த கேக் டின்னை விட்டு நமக்கு வந்து தனியாக கிடைக்குது பாருங்கள். இது பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம இதை பீஸ் போடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இது போல் கத்தியில் கூட நீங்கள் பீஸ் போடலாம். இது பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அது போல் நம்ம இந்த ஜெல்லியை பீஸ் போட்டோங்க. இப்போ நான் வந்து எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கூட பாருங்கள், கீழே ஒட்டவே இல்லை. நல்லா பர்ஃபெக்டான ஜெல்லி கிடச்சிருச்சுங்க. டேஸ்ட் சுவையுமே நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வச்சாலே கரையக்கூடிய இந்த ஜெல்லியை தவறாமல் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.